அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக பல பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம். சில நபர்கள் ஆண் குழந்தை எப்படி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் பெண் குழந்தை 4-5 குழந்தைங்க தொடர்ந்து பிறக்குது. சில பேருக்கு ஆண் குழந்தையே பிறக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இது திருமூலர் அவரோட பாடல்களில் பல பதிவு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டியது இருக்கும். நம்ம பதிவில் மிக சுருக்கமாக இருக்கிறதுனால மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார். நம்ம அதையே பார்ப்போம். திருமூலர் பதிவு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். தாய் மதப்பட்டு தந்தை எதிர்பட்டு வந்தேன் புறப்பட்டுன்றார். அவரை கேட்குறாங்க, நீ எங்கேருந்து வந்தீங்கன்னு. அதுக்கு திருவள்ளுவர் சொல்கிற பதில், தாய் மதப்பட்டு தந்தை எதிர்பட்டு வந்தேன் புறப்பட்டு அப்படின்றார். அவருடைய புத்தகத்தில் ஞான வெட்டியான ஒரு சில புக்கு இருக்குது. திருவள்ளுவர் எழுதுனது. திருக்குறள் தான் எல்லாருக்குமே தெரியும். ஞான வெட்டியான்னு சொல்லிட்டு மருத்துவ புத்தகம் எழுதியிருக்கார். அதில் நன்மையுமாய் 12 முடிந்த பின்பு நலமான முதற் ஜாதி பெண்ணாக பார்த்து சொன்னபடி விவாகம் செய்து கொண்டால் தொல்லை இல்லை காரியங்கள் சுருக்கலாம் என்றார். இதில் விளக்கம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை எதனால் பிறக்குது, பெண் குழந்தை எதனால் பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஆண் மேல் அதிகமாக பிரியமாக இருந்தால் அப்போது ஆண் குழந்தை பிறக்கும். ஒரு ஆண் பெண் மேல் அதிகமாக பிரியமாக இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இந்த குறளோட விளக்கம். தாய் மதப்படுறதுன்னா அதிக ஆவலோடு இருக்கிறது, தந்தை எதிர்படுறது, அவர் பிரியம் இல்லாமல் இருந்தால் அங்கே ஆண் குழந்தை பிறக்கும்ன்றார். சித்த வைத்தியம் பரம ரகசியம்ன்றதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இதை மாதிரி திருமூலரும் சொல்லியிருக்காரு. நம்ம அடுத்தடுத்த பதிவில் அதை பற்றிலாம் பார்க்கலாம். ஏன்னா நம்ம பதிவெலாம் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்தில் முடிச்சிடுறோம். ரொம்ப நீண்ட பதிவு போடும்பொழுது கேட்குறது உங்களுக்கும் இந்த மருத்துவ பதிவெல்லாம் ரொம்ப போர் அடிக்கும். வேறு மாதிரி பொழுதுபோக்கான பதிவெல்லாம் கேட்கலாம். இந்த மருத்துவ குறிப்புன்னும்போது ரொம்ப சுருக்கமாக சொல்லி புரிய வச்சாலே போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.